ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ரகசிய இந்தியாவில் ஒரு தேடல் அத்தியாயம் 1 பார்ப்போம். இங்கு நான் வாசகர்களுக்கு தலை வணங்குகிறேன். இந்தியா வாழ்க்கையின் மஞ்சள் நிற புத்தகத்தில் ஒரு தெளிவற்ற பகுதி உள்ளது. அதை மேற்கத்திய வாசகர்களுக்கு நலனுக்காக நான் தெளிவுபடுத்த முயற்சித்தேன். ஆரம்பகால பயணிகள் இந்தியா முகநூல்களில் வித்தியாசமான கதைகளுடன் ஐரோப்பியாவிற்கு திரும்பினர் மற்றும் நவீன பயணிகள் கூட எப்போதாவது இதே போன்ற கதைகளை கொண்டு வருகிறார்கள். சிலரால் யோகிகள் என்றும் வேறு சிலரால் யோகிகள் என்றும் அழைக்கப்படும் மர்மமான மனிதர்களைப் பற்றி எப்போதும் நம் காதுகளுக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த புராண கதைகளின் உண்மை என்ன? அதை பயிற்சி செய்பவர்களுக்கு மிகவும் அசாதாரணமான மன ஆற்றல் வளர்ச்சியை உறுதியளிக்கும் ஒரு பழைய ஞானம் இந்தியாவில் இருப்பதாக நமக்கு தெரிவிக்கும் பொருத்தமான குறிப்புகளுக்கு பின்னால் உள்ள உண்மை என்ன? அதை கண்டுபிடிப்பதற்காக நான் ஒரு நீண்ட பயணத்தை தொடங்கினேன். பின்வரும் பக்கங்கள் எனது அறிக்கையை சுருக்கமாக கூறுகிறேன். சுருக்கமாக நான் சொல்கிறேன், ஏனென்றால் இடம் மற்றும் நேரத்தின் தவிர்க்க முடியாத தேவைகளை நான் அதிகம் சந்தித்த ஒரு யோகியை பற்றி எழுத வேண்டியிருந்தது. எனவே எனக்கு மிகவும் ஆர்வமுள்ள மற்றும் மேற்கத்திய உலகில் ஆர்வம் காட்டக்கூடிய சிலரை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆழ்ந்த ஞானம் மற்றும் விசித்திரமான சக்திகளை பெற்ற புகழ்பெற்ற சில புனிதர்கள் என்று அழைக்கப்படுவதை ஒருவர் அதிகம் கேள்விப்பட்டார். ஆகவே ஒருவர் சுட்டெரிக்கும் பகல்கள் மற்றும் தூக்கமில்லாத இரவுகளில் பயணம் செய்து வேத அடிமைகள், மதிப்புக்குரிய அறிவு இல்லாதவர்கள், பணம் தேடும் சூழ்ச்சிக்காரர்கள், சில தந்திரங்கள் மூலம் ஏமாற்று வித்தைக்காரர்கள் போன்றவர்களை கண்டுபிடிப்பதற்கும் அத்தகையவர்களின் பதிவுகளால் எனது பக்கங்கள் நிரப்புவதற்கும் மட்டுமே பயனற்றதாகிவிடும். வாசகர் மற்றும் எனக்கு ஒரு அருவருப்பான பணி. எனவே அவர்கள் மீது நேரத்தை வீணடிக்கும் கதையை நான் தவிர்த்துவிடுகிறேன். இந்தியாவில் தொலைதூர அம்சத்தை சாதாரண பயணிகளால் அரிதாகவே பார்க்கவும் குறைவாகவும் புரிந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்பதை மிகவும் தாழ்மையுடன் உணர்கிறேன். அந்த பரந்த நிலத்தில் உள்ள ஆங்கிலேயர்களில் ஒரு சிறிய பகுதியினர் மட்டுமே இந்த அம்சத்தை ஆய்வு செய்வதில் அக்கறை கொண்டிருந்தனர். மேலும் இந்த பகுதியினரின் மிகச் சிலரே இதை இன்னும் ஆழமாக ஆராய்ந்து தங்கள் அறிக்கையை அளிக்கும் அளவுக்கு சுதந்திரமாக இருந்தனர். ஏனெனில் உத்தியோகபூர்வ கண்ணியம் மதிக்கப்பட வேண்டும். எனவே இந்த விஷயத்தை தொட்ட ஆங்கில எழுத்தாளர்கள் அதன் இயல்பிலேயே பூர்வீக அறிவின் பல ஆதாரங்களை தங்களுக்கு உடனடியாக கிடைக்காததாக்கும். மேலோட்டமாக பக்கத்தை பற்றி உண்மையிலேயே அறிந்த இந்தியருக்கு இது ஏற்படுத்தும் ஒரு இதயபூர்வமான சந்தேகத்திற்கு ஆளாகிறார்கள். அவர்களுடன் விவாதிப்பதில் இருந்து சுருங்க வேண்டிய விஷயம். வெள்ளைக்காரன் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் யோகிகளை முழுமையாக அறிந்திருப்பான். ஆனால் அவர்களில் சிறந்தவர்களை அறிந்திருக்க முடியாது. பிந்தையவர்கள் இப்போது அவர்கள் பிறந்த நாட்டில் ஒரு சிலரே. அவர்கள் மிகவும் அரிதானவர்கள். தங்கள் உண்மையான சாதனையை பொது மக்களிடமிருந்து மறைக்க விரும்புகிறார்கள். மேலும் அறியாதவர்களாக காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். இந்தியாவிலும் திபெத்திலும் சீனாவிலும் அவர்கள் தங்கள் தனியுரிமையில் தவறு செய்யக்கூடிய மேற்கத்திய பயணிகளை அற்பமாக மற்றும் அறியாமையின் ஆய்வு தோற்றத்தை பேணுவதன் மூலம் அகற்றுகிறார்கள். ஒருவேளை அவர்கள் ஏதோ ஒரு உணர்வை கண்டிருப்பார்கள். எமர்சனின் திடீர் சொற்தொடர் பெரியவனாக இருப்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நன்றி, வணக்கம். ரம ரம பூப்போட்டு.